நம்முடைய மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த சமூக நீதியினுடைய மிகப்பெரிய விளிம்புகளை நாம் தொட வேண்டும். அதில் முதல் தளபதியாய் நம் தம்பி திருமா அவர்கள் நிற்க வேண்டும். அந்த சமூக மாற்றத்தை வரக்கூடிய நாட்களிலே பார்க்க போகிறோம். தமிழர்களாய் அணிதிரள்வோம், தமிழர்களாய் அடையாளம் காண்போம், தமிழனாய் நெஞ்சை உயர்த்துவோம், இந்தியன் என்பதிலே பெருமை கொள்வோம். சமூக நீதியிலே சரித்திரத்தின் சுவடுகளிலே மிகப்பெரிய வரலாற்றை எழுதப் போகிற அந்த தங்க கைகள் எழுதுகின்ற போது அதை சேர்த்து எழுதுகின்ற கைகளாக அருமை தம்பி திருமாவளவன் அவர்களுடைய கைகள் இருக்கும். வரலாற்றில் அவர்கள் இடம் பெறுவார்கள். அதை போன்ற சம்பவங்கள் நடக்கின்ற போது, நிகழ்வுகள் நடக்கின்ற போது அதையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி இந்த நல்ல நாள், இந்த அருமையான நாள்.